வணக்கம். 17/7/2025 வியாழக்கிழமை. ராசி பலன்கள். மேஷம், உங்களது திட்டங்களை நிதானமாக செயல்படுத்த வேண்டிய நாள். பணச்செலவு அதிகமாக இருக்கும். வீணான விவாதங்களை அவசியம் தவிர்க்க வேண்டிய நாள். விநாயகருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வணங்குவது நன்மை தரும். ரிஷபம், நல்ல முன்னேற்றமான நாள். நண்பர்கள் வழியில் நன்மை கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் ஓரளவு லாபம் உண்டு. சிவபெருமானுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வணங்குதல் நன்மை தரும். மிதுனம், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பழைய பிரச்சனைகள் சில தீரும் நாள். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். துர்க்கை அம்மனை 9 முறை வலம் வந்து வணங்குவது நன்மை. கடகம், நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உடல் நலத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். அமைதியாக இருந்தால் அதை தவிர்க்கலாம். சந்திர பகவானுக்கு வெள்ளைப்பூ சார்த்தி வணங்குதல் நன்மை. சிம்மம், புதிய திட்டங்களுக்கான யோசனைகள் தோன்றும். முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு சிறப்பாக உள்ளது. ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சூரியனுக்கு தாமரை பூ சார்த்தி வணங்குதல் நன்மை. கன்னி, நல்ல செய்தி ஒன்று தேடி வரும். பழைய முயற்சி ஒன்றுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தல் நன்மை. துலாம், நேர்மையான ஒரு செயலுக்கு பாராட்டு கிடைக்கும். பணவரவு சுமாராக இருக்கும். சிக்கனமாக இருக்க வேண்டிய நாள். மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்குதல் நன்மை. விருச்சிகம், சிறு தடைகள் இருந்தாலும் உங்களது திட்டங்கள் நன்கு செயல்படும். உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்குங்கள். தனுசு, நல்ல மனநிம்மதி இருக்கும் நாள். சரியான திட்டங்களால் பணவரவு சீராகும். பழைய கடன்கள் குறைவதற்கான வாய்ப்புண்டு. ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி வணங்கவும். மகரம், உங்களது முயற்சிகளுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சியில் சிறு தடை ஏற்படும். நவக்கிரகங்களை 9 முறை வலம் வர நன்மை சேரும். கும்பம், சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கான தீர்வுகளும் கிடைக்கும். மன நிம்மதி தேவைப்படும் நாள். பொறுமையாக செயல்பட வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்கவும். மீனம், புதிய முடிவுகள் எடுக்க நல்ல நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும் நாள். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்குதல் நன்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.